ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு பின்னாடி தெரியுதுல பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. இந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் ஒரே மாதிரியே இருக்கும். இந்த பள்ளிவாசல் வந்து துபாயில் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. இதே மாதிரி பள்ளிவாசல் இதே மாடலில் இருக்கும். டிஃப்ரெண்ட்டே கண்டுபிடிக்க முடியாது. கலர்லேருந்து டைல்ஸ்லேருந்து எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். ஷேக் சையது மஸ்ஜித்னு சொல்கிறாங்களா அபுதாபியில் இருக்குல்ல, அதோட மாடல் மாதிரி இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளியோட பேர் தான். இது வெளியில் உள்ள இடம். இது உண்டியல். மாஷா அல்லா, மாஷா அல்லா. பாருங்கள் பள்ளியை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி பள்ளி தாங்க கட்டணும் நம்ம ஊர்லேயும் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் துவா செய்யுங்க, இந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் ஒரு பள்ளி கட்டுவோம் தமிழ்நாட்டில். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க இந்த பள்ளியில். குரான் அடுக்கி வைக்கிறதுக்கு செல்ஃபு பார்த்திங்கன்னா அழகான முறையில் அந்த தூண்லேயே கேப் விட்டு அதிலே ரேக் மாதிரி செட் பண்ணி அதில் வார்ட்ராப் செஞ்சுருக்காங்க. மாஷா அல்லா. அங்கே பாருங்கள், ஒரு சூறாவே அந்த ஒரு டைல்ஸ்குள்ளேயே பதிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் ரேக் இருக்கும் குரான் வைக்கிறதுக்கு. லைட்டு பார்த்தீங்களா, அந்த லைட்டில் வந்து லைட் எரிஞ்சிச்சுன்னா தெரியும் உங்களுக்கு, அல்லாஹ் முகமதுன்னு எழுதியிருக்கும் லைட்லலாம். இது மர்ஹப். இதில் ஏறி அவர் தொழுகை நடத்தும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த டிவி தெரியுதுல்ல, அது வந்து வக்துக்கு பாங் சொல்லும் போது உள்ள டைமும் இக்காமத்து டைமும் எழுதியிருக்கும். இது எல்லா இடத்துலையும் ரேகாலி அடிக்கிருக்கு பாருங்கள். அதேமாரி இது ஒரு செல்ஃபுங்க, ரெண்டு பக்கமும் இருக்கும், வலது பக்கமும் இருக்கும், இடது பக்கமும் இருக்கும். சரியான பெரிய செல்ஃப் இது. உட்காந்து ஓதுறவங்க ஓதிக்கிட்டு தான் இருக்காங்க இங்கே. நான் லுகரு அசர் முடிஞ்ச டைமில் போனேன், அதனால் கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருக்குது, மக்கள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. எந்த நேரத்துலையும் லைட் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து அரசரோட, அதாவது துபாய் அரசரோட கண்ட்ரோலில் உள்ள பள்ளி இந்த பள்ளிலாம். அவங்களோட பேர் தான் இந்த பள்ளிக்கு வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இந்த பள்ளியில் தொழலாம் ஒரே டைமில்.
இது பள்ளிவாசலோட வெளிப்புற தோற்றம். இந்த வாசலில் சஃப் சஃபாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அது வந்து தொழுகை க சஃப்புக்காக உள்ளது. அது
பள்ளிவாசல் சுற்றி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போகுது போல இருக்கு. இந்த கிரில்டு போகிற மாதிரிலாம் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அது வந்து ஒது செய்கிற இடம். ஒது செய்கிற இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒது செய்கிற இடம் தான்.
அந்த வியூ பார்த்தீங்கன்னா ஃபோனில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும், நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. துபாயில் சத்வாங்கிற இடத்துல மெயினில் இருக்குது இந்த பள்ளி.
காக்கா பாருங்க. இது பள்ளிவாசலோட பின்புறம். இந்த பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கிற ஒரு கப்பல் மாதிரி ஒரு சின்ன மாதிரி வச்சுருக்காங்க, எம்ப்ளம் மாதிரி. இது பள்ளிவாசலுக்கு பேக் சைடில் இது இருக்கும். எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா பள்ளிவாசல் பக்கத்தில். ஒருத்தவங்க ஒது செய்கிறாங்க பாருங்க. இப்போ ஒது செய்கிற இடம்லாம் எப்படி இருக்குன்னு பற்றி பார்ப்போமா? சென்சாரில் லைட் எரியுது. தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி வச்சுருக்காங்க சிஸ்டம். கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆகிடும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
க்ளீனாக இருக்குங்க அப்படியே. கீழெல்லாம் காலில் அழுக்கப்படாது அந்த அளவுக்கு மேட் மாரி போட்டு வச்சுருக்காங்க. ஏசி ஓடுது. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம பேஜை.